நார்த்தாமலை தேர் திருவிழா ஜேசிஐ புதுக்கோட்டை சென்ட்ரல் சார்பில் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா. புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா இன்று நடைபெறுவதை முன்னிட்டு ஜேசிஐ புதுக்கோட்டை சென்ட்ரல் சங்கத்தின் சார்பில் புதுக்கோட்டை பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு நீர் மோர் பந்தல் அமைத்து அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா அன்றைய தினம் உள்ளூர் விடுமுறை விடப்படுவது வழக்கம். அதன்படி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக புதுக்கோட்டை நகரில் ஜேசிஐ புதுக்கோட்டை சென்ட்ரல் சங்கமானது ஒவ்வொரு ஆண்டும் நார்த்தாமலை தேர் திருவிழா அன்று பொதுமக்களுக்கு நேர் மோர் பந்தல் அமைத்து அன்னதானம் வழங்கி வருகின்றது. அதன்படி இன்றைய தினம் சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்று வரும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுகை வரலாறு நிறுவனரும் புதுக்கோட்டை கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் தலைவருமான சிவசக்திவேல் கலந்து கொண்டு அன்னதானத்தினை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினர்களாக ஜேசிஐ ஜோனல் டைரக்டர்ஸ் கமல் மற்றும் சீனிவாசன், அதேபோல் சங்கத்தின் செயலாளர் அருண், பொருளாளர் ராஜ் அரவிந்தன், முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் லட்சுமணன், ஆறுமுகம், ராஜா, பிரசாத், அக்பர், அன்பரசன், ராஜகோபாலன், கருப்பையா, அன்பு தனபாலன், கஜேந்திரன், அறிவழகன், சதீஷ் கண்ணன், திலீபன், கிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு இன்முகத்துடன் நீர் மோர் மற்றும் அன்னதானங்களை வழங்கி சிறப்பித்தனர்.
நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழாவினை முன்னிட்டு புதுக்கோட்டை மாநகரத்தில் ஜேசிஐ புதுக்கோட்டை சென்ட்ரல் கிளை இயக்கத்தின் சார்பில் பாரம்பரியமிக்க இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்வானது கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக, அதாவது ரெண்டாயிரத்திலிருந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். பஸ் ஸ்டாண்டில் தான் நாங்கள் நடத்துகிறோம். இந்த பஸ் ஸ்டாண்டில் இங்கே பல பேர் நாங்கள் பார்ப்போம். பல பேர் இங்கே ஸ்டால் போட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, பல அமைப்புகள். ஆனால் எங்கள் நிகழ்ச்சி மட்டும்தான் ஒரே கூட்டமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீர்மோர் பந்தல், அதில் வந்து பானகம், சர்க்கரை பொங்கல், சுண்டல், பல விதங்களில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை வந்து பொதுமக்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நாங்கள் வந்து ஆரம்பிக்கங்காட்டி வந்து நிற்பாங்க, என்ன என்ன வழங்கலையா வழங்கலையாம்பாங்க. அந்த பக்கம்லாம் வழங்கிட்டு இருப்பாங்க, போக மாட்டாங்க. எனக்கு ரொம்ப இது பெருமையாக இருக்கும் புதுக்கோட்டையில் எங்களுக்கு. இது இது தொடரணும், தொடர்ந்து இது நடக்கணும் அப்படிங்கிற முறையில் நாங்கள் இதை சொல்கிறோம். வேற ஒன்றும் இப்போதைக்கு சொல்கிறதுக்கு இல்லை. எங்களுடைய பெருமையை பாரம்பரியமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நல்லா செய்கிறங்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க பத்திரிக்காரங்க. நன்றி.